சந்தோஷம் சார். குரு சோமசுந்தரம் அவர்கள் யாருக்கு அந்த விருதை வழங்க போகிறார்கள்? ஒரு காட்சி வழியாக யாருக்குன்னு பார்க்கலாம்.
பாம்புகளும் பூச்சிகளும் வசிக்கிற புதர் போல் காட்சியளித்தது மதுரை தோப்பூர் மருத்துவமனை. மக்கள் இதற்கு வைத்திருந்த பெயர் காட்டாஸ்பத்திரி. காசநோய் மற்றும் பிற தொற்று நோய்களுக்கு வைத்தியம் பார்க்கும் இந்த மருத்துவமனைக்கு நோய் முற்றியவர்களை, வீட்டில் வைத்து பார்க்க முடியாதவர்களை, ஆதரவற்றவர்களை தள்ளிவிட்டு போகத்தான் பலரும் வந்தனர். தோப்பூர் மருத்துவமனை இந்த பரிதாபமான நிலையில் இருந்தது. மருத்துவர் காந்திமதிநாதன் இங்கு வரும் வரையில் ஹாஸ்பிட்டலின் நிலை கண்டு மனிதர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு முன் மருத்துவமனைக்கு சிகிச்சை அளித்திட வேண்டும் என முடிவெடுத்தார் மருத்துவர் காந்திமதிநாதன். களை அகற்றி தோட்டம் அமைத்தல், தூசி புழுதிகளை தட்டி சுத்தம் பிரதானம் என வழியமைத்தார். மருத்துவமனையில் உள்ள ஒவ்வொரு நோயாளியையும் தன் கண்காணிப்பில் கொண்டு வந்தார். மாற்றம் துளிர்க்கத் தொடங்கியது. அதற்கு தன் பெரும் உழைப்பால் நீர் ஊற்றினார். நெடுநெடுவென வளர்ந்தது மாற்றம். காந்திமதிநாதனின் தீவிர முயற்சியில் இன்று பல தனியார் மருத்துவமனைக்கு சவால் விடும் நிலையில் பளிச்சென நிற்கிறது காட்டாஸ்பத்திரி. பூங்காக்கள், சுத்தமான வளாகங்கள், அதிநவீன வசதிகள் என முற்றிலுமாக மாற்றி காட்டியிருக்கிறார். மருத்துவராக, அரசு அதிகாரியாக வென்றதோடு மட்டுமில்லாமல் மனித நேயத்திலும் பல மனங்களை வென்றிருக்கிறார் மருத்துவர் காந்திமதிநாதன். மனநலம் குன்றி சாலையில் நின்ற பலருக்கு மறுவாழ்வு கொடுத்திருக்கிறார். என்று மருத்துவமனையில் பணி செய்யும் பலர் அப்படி சிகிச்சை பெற்றவர்களே.
சார் வந்து எங்களுக்கு இன்னொரு லைஃப் கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர் இல்லைன்னா நாங்க அந்த லைஃப் வந்து வேற மாதிரி போயிருக்கோம். அவர் வந்து எங்களுக்கு லைஃப் கொடுத்ததும் இல்லாம இங்க வந்து வேலையும் போட்டு கொடுத்து எங்களை வேலை செய்ய வச்சு இன்னைக்கு நாங்க வாழ்றதுக்கும் ஒரு வாழ்வாதாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்காரு.
சரியான இடத்தில் சரியான மனிதர் அமரும்போது என்ன அதிசயமெல்லாம் நிகழுமோ அத்தனை அதிசயத்தையும் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் டாக்டர் காந்திமதிநாதன். எல்லோரும் ஒதுக்கி வைத்திருந்த மருத்துவமனை இன்று எய்ம்ஸ் மருத்துவமனையின் நிர்வாக கட்டிடம் இங்கு செயல்படும் வகையில் தரமுயர்ந்து நிற்கிறது.
ஒரு அரசு மருத்துவமனை எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசு அதிகாரி எப்படி செயல்பட வேண்டும் என பலருக்கும் முன்னுதாரணமாய் நிகழ்த்தி காட்டியிருக்கும் மருத்துவர் காந்திமதிநாதன் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த ஆளுமைக்கான விருதளித்து சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறது நீயா நானா.
வருக மருத்துவர் காந்திமதிநாதன் அவர்கள்.
தோப்பூர் மருத்துவமனை பற்றி இந்த இது பார்த்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மருத்துவமனைக்கு பேர் வந்து காட்டாஸ்பத்திரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நானுமே ஒரு சாதாரண ஒரு டாக்டராக தான் நான் இருந்தேன். பக்கத்தில் வந்து அருளானந்தர் கல்லூரி என்எஸ்எஸ் மாணவர்கள் ஒரு நாள் ஒரு நூற்றம்பது பேர் வந்திருந்தாங்க. அவங்கள ரிசீவ் பண்ணிட்டு ஏதாவது உங்களால் முடிஞ்சால் கிச்சன் பக்கம் வந்து க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கறதுக்காக நான் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாணவர்கள் வந்து அவ்வளோ ஒரு சேவை மனப்பான்மையோட செஞ்சுருந்தாங்க. அதை க்ளீன் பண்ணி வச்சிருக்கும் போது நான் யோசித்தது வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளுடைய பிள்ளைங்க மாதிரி உள்ள பிள்ளைங்க வந்து செஞ்சுருக்காங்க. நான் அரசு பணியில் வந்து ரெண்டு லட்ச ரூபா நான் சம்பளம் வாங்குறேன், இதை நான் செய்யலை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி அதுதான் எனக்கு ஒரு உந்துதலாக இருந்தது நான் சொல்ல முடியும். அதுக்கப்புறமேட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி அதை நம்ம செஞ்சோம். இது வந்து ஒரு தனி நபர்னால் ஆனது கிடையாது, ஒரு டீம் ஒர்க்கு. அதில் குறிப்பாக சொல்லும்போது இந்த கிறிஸ்டல் ஒர்க்கர்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கோட் போட்டு இந்த பாவம் அவங்கள யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய கடின உழைப்பும் அந்த அர்ப்பணிப்பும் அவங்களுடைய ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நான் இந்த விருது வாங்க வரேன் அப்படின்னு சொன்னாக்க அவங்களுடைய உழைப்புன்னு தான் நான் சொல்ல முடியும். இந்த நேரத்தில் வந்து நான் இந்த விருதை வந்து நான் அவங்களுக்கு வந்து நான் சமர்ப்பி இந்த நேரத்தில் வந்து நான் இந்த விருதை வந்து நான் அவங்களுக்கு வந்து நான் சமர்ப்பிக்கிறேன்.
ஸோ இவ்வளோ வேலைகள் பார்த்து இப்போ ரிட்டையர்ட் ஆயாச்சு. நீங்க how healthy, how நீங்க எப்படி இருக்கீங்க?
ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ திரும்ப காந்திகிராம் சொல்லி காந்திகிராம் ட்ரஸ்ட் இருக்கு, ஒரு காந்தி வந்து ஆரம்பிச்சு வச்ச ஒரு மருத்துவமனை. அதில் நிர்வாக அதிகாரியை நான் கடந்த மூணு மாசமா நான் பணியாற்றி கொண்டிருக்கேன்.
காந்திமதிநாதனை பேரும் விட மாட்டேங்குது, காந்தி விட மாட்டேங்குது.
நான் அக்டோபர் செகண்டில் பிறந்தேன் சார்.
ஓ, பிறந்து, ஓ அதனால பேரே காந்தி.
அக்டோபர் செகண்ட். அப்பா வந்து ஒரு காந்தியவாதி. அதனால சிறு பிராயத்திலேருந்தே எங்களுக்கு வந்து அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்திருந்தாலும் எங்களை வந்து கஷ்டப்படுறவங்க மேலே வந்து இறக்கம் பாடுறாருன்னு சொன்னாங்க. அந்த வகையில் தான் நான் தோப்பூர் மருத்துவமனையில் வந்து நான் செயல்பட்டேன்.
நான் மதுரை தான், எனக்கு தெரியும் அந்த ஆஸ்பத்திரி பற்றி.
ஓ, உங்களுக்கு தெரியுமா?
ஆஹ் எனக்கும் தெரியும் ஆஹ் தோப்பூர் ஆஸ்பத்திரி பற்றி எனக்கு தெரியும்.
ஓ,
நான் மதுரை தான் பிறந்து வளர்ந்தேன். நான் இவருக்கு நான் விருது கொடுக்குறேங்கிறதுலாம் ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு.
ஏன்னா ஒரு இடத்த வந்து அதாவது ரியல் ரியல் ஹீரோஸுக்கும் ரியல் ஹீரோஸுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. <laughs> ரியல் ஹீரோஸுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு இடத்த சுத்தம் பண்ணணும்னா ரியல் ஹீரோஸுக்கு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி ரெண்டு குப்பையை போட்டு கையில விளக்கமாறு கொடுத்துருவாங்க. ஆக்ஷன் பண்ண அப்படியே கூட்டி முடிச்சிடலாம். ஆனா ரியல் ஹீரோஸ் வந்து ஒரு ஆக்ஷன்ல மட்டும் நடக்காது, நிறைய ஆக்ஷன்ஸ் எடுக்கணும், நிறைய பேருடைய கைகள் அதுல இணையணும். அந்த கைகளை சேர்க்கறதுக்கான ஒரு நல்ல மனம் வேணுங்கிறது வந்து காந்திமதிநாதன்ட்ட நிறையவே இருக்குன்னு நினைக்கிறேன். அவருடைய அமைதியான பேச்சுல இருந்தே தெரியுது.
Thank you sir, ரொம்ப நன்றி சார், வாழ்த்துக்கள் sir. Take care of your health also. நன்றி. நீயான விருதுகள்.